மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் விவகாரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் இரட்டை வேடம் அம்பலமாகியுள்ளது. டங்ஸ்டன் சுரங்கத்தால் வளர்ச்சி பெருகும் என கடந்த மாதம் கோவையில் பேசிய அண்ணாமலை தற்போது அந்த திட்டம் வராது என மதுரையில் மாற்றி பேசியிருக்கிறார்.
டங்ஸ்டன் மதுரையில் எடுத்தா கண்டிப்பாக பத்து பிரச்சனைகள் அதில் இருக்கு. இல்லைன்னு அதை சொல்லவே இல்லைங்க, கண்டிப்பா இருக்கு. மக்கள் வெளியே போகணும், அந்த இருபது ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள நீங்க டங்ஸ்டன் எடுக்கணும், அது ஒரு முக்கியமான ஒரு மெட்டீரியல் நமக்கு வேணும். கண்டிப்பா அதுல நல்லதும் இருக்கு. ஏன்னா நம்ம யாரு மேலே டிபெண்ட் ஆகாம இருக்கும். அதுல வேலை வாய்ப்பு இத்தனை பேத்துக்கு வருது, இதுல பிரச்சனையானாலும் இத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. சுகாதாரம், சுற்றுச்சூழல் பிரச்சனை இந்த மாதிரி கையாளுறாங்க. மத்திய அரசு அதிகாரிகள் நீங்க வந்து சொல்லுங்க, கிராம சபையில் வந்து எங்கிட்ட சொல்லுங்க, என்ன பிரச்சனை நீங்க சொல்லுங்க, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வரும், அதனால் அதை சுற்றி எந்த விதமான தொழிற்சாலைகள் வரும் சொல்லுங்க. இதெல்லாம் கிடையாதுங்க. ஒரே வார்த்தை, எதிர்ப்பு.
எந்த காரணத்திற்கும் இந்த பகுதியில மத்திய அரசினுடைய டங்ஸ்டன் இந்த கனிமத்தை எடுப்பதற்கான டெண்டர் எந்த காரணத்திற்கும் இங்கே வராதுங்க. மத்திய அமைச்சர், சுரங்கத்தினுடைய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் அவங்களே அறிவிக்க போறாங்க, இங்கே எந்த காரணத்திற்கும் இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஏக்கர்ல இந்த டங்ஸ்டன் இதற்கான இது வராதுன்னு அவங்க சொல்லுவாங்க.